ஹலோ அண்ட் ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சூப்பரான டேஸ்டியான வீடியோ தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது நாட்டுக்கோழி வறுவல் ரொம்பவே சிம்பிளான மெத்தடில் எப்படி வீட்டிலே செய்யலாம் அப்படின்னு தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழியை வீட்டிலே நாம் மேலே இருக்கிற பீட்டையெல்லாம் எடுக்கும்போது அதை முதல்ல தீயில காட்டி பொசுக்குவாங்க. அப்போ அதில் உள்ள சின்ன சின்ன பீட்டைகள் எல்லாமே போயிடும். நம்ம மேலே மட்டும் கழுவி நீட்டாக கறி காய்ச்சோ இல்லது வறுத்தோ சாப்பிட்றலாம். இதை வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுனால அவங்க வந்து மேலே உள்ள தோலை தான் உரித்து எடுப்பாங்க. எடுக்கும்போது சின்ன சின்ன முடிகள் எல்லாமே இந்த இறைச்சியில் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரொம்பவே க்ளீனாக இந்த இறைச்சியை வந்து க்ளீன் பண்ணி நிறைய தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கணும். அதுதான் ரொம்பவே முக்கியம். அதுக்கு அடுத்தபடியாக என்ன அப்படின்னா நம்ம குக்கரில் வச்சு தான் வேக வைக்கணும். ஏன்னா இதோட எலும்புகள் எல்லாமே ரொம்ப டைட்டாக இருக்கும், நார்மலான சிக்கனை மாதிரி இருக்காது. அதனால் இதை குக்கரில் வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக குக்கரில் சேர்த்து தேவையான அளவு பரல் உப்பு சேர்த்துருக்காங்க. இது எங்கள் அம்மா பண்ணின நாட்டுக்கோழி வறுவலுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள். அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதாவது நம்மக்கிட்ட இருக்கிற இறைச்சிக்கு தகுந்தது மாதிரியான மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து அதுக்கேற்றபடியான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ எங்கள் அம்மா இதில் வந்து 3 கப் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறாங்க. உங்கள்கிட்ட எவ்வளவு சிக்கன் இருக்கோ அதுக்கேற்றது மாதிரி தண்ணி, உப்பு, மஞ்சள் இவ்வளவும் போட்டு இந்த குக்கரை வந்து மூடி முதல்ல வந்து 5 நிமிஷம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து விசிலை வந்து போட்டுக்கணும். இந்த விசில் வந்து கண்டிப்பாக குறைஞ்சது 8 முதல் 10 விசிலாவது அடிக்கணும். ஏன்னா அப்போ தான் இதோட எலும்புகள் தசைகளெல்லாம் சூப்பராக வெந்து வரும். இது கூடவே நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா பச்சை மிளகாய், இதை வந்து நீல வாக்கில் 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வறுவல்ங்கிறதுனால இந்த தேங்காயை வந்து அரைக்க வேண்டிய தேவையில்லை. இந்த தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கு. இப்போது நாம் இது வெந்தாச்சு. இந்த விசிலெல்லாம் விட்டதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிறோம். எப்போவுமே எங்கள் வீட்டில் சிக்கன் வந்து எடுத்தாங்க, அதாவது நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்தாங்க அப்படின்னாலே அதில் உப்பு போட்டு வேக வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக பீஸ் வந்து அம்மா வந்து கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்காக. அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எங்கள் தம்பி எல்லாருமே சேர்ந்து அடி போட்டு வாங்கி சாப்பிடுவோம். இப்போது அந்த மீதம் இருக்கிறதுக்கு கூட 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா இதுக்கு கூட எந்த ஒரு சிக்கன் மசாலாவுமே அம்மா வந்து ஆட் பண்ணலை. வீட்டில் இருக்கிற மிளகாய்த்தூள், மல்லித்தூள் அதை மட்டும்தான் போட்டு நாங்கள் இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷாக செய்ய போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு பரந்த பாத்திரத்தை ஸ்டவ்வை ஆன் பண்ணி வச்சு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு 3 முதல் 4 ஏலக்காய், அதுக்கப்புறமா பட்டை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
அடுத்ததாக கொஞ்சமாக கறிவேப்பிலை, அதாவது தேவையான அளவு கறிவேப்பிலை, நாம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டு சூப்பராக வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியாக நாம் வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் இந்த உள்ளி வதக்கும் போதே போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. உள்ளி வந்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உள்ளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த சிக்கனை வந்து எடுத்து போட்டுக்கணும். உப்பு வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து கண்டிப்பாக இருக்கும், ஏன்னா நாம் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்துக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நாம் எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் துருவலை சேர்த்து கிளறி விட்டுட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நாம் என்ன பண்ணணும்னா இதை ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். இந்த தண்ணி எல்லாம் வற்றி வாரது வரைக்கும் சூப்பராக அது அழகாக வெந்து வரும். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குது அப்படின்னுட்டு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அது நாட்டுக்கோழி சிக்கன்னால் இது நம்ம உடம்புக்கு வந்து ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இதை அடிக்கடி செய்து பாருங்கள். இது வந்து செய்கிறதுக்கு ரொம்பவே சுலபம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி சிக்கன் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா கமெண்டில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு தேவையான nattukoli varuval வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு எம்மியான இந்த நாட்டுக்கோழி வறுவலை வந்து ரசம் வச்சு சாதத்துக்கு கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். Start to love yourself, everything will be change.